முத்தழகு அஞ்சலி ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, குழந்தைய நீ தத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு. நான்லாம் குழந்தைய தத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக சேகரை பார்க்குறாங்க. ஐயோ அம்மா, இங்கே சேகர் வந்திருக்காம்மா, இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. ஐயோ வேற வழியே இல்லை, அவன்கிட்ட மாட்டணும் அவ்வளோதான், குழந்தைய அப்படியே வச்சுட்டு நாம் அங்கே வீட்டுக்கு போயிடலாம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா வா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா அஞ்சலி ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் ஏறி வீட்டுக்கு போகிறாங்க. குழந்தை அப்படியே கோயிலே இருக்குது. குழந்தை கத்திகிட்டே இருக்குது. என்ன இது குழந்தை கத்திகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு முத்தழகு தூக்குறாங்க. ஐயோ குழந்தை அழுகி நிறுத்தவே இல்லையே, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன ஆயிருக்கும் குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் குழந்தை சமாதானம் அடையவே இல்லை. என்ன படத்தே தெரியல, ஏதோ உரம் விழுந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி அழறாங்க. இங்கே யாருக்காவது உரம் எடுக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கேட்குறாங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வராங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுக்குறாங்க. உரம் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு எடுத்துட்டேன் சரியாயிடும், இனிமேல் குழந்தைக்கு எதுவுமே அழாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுக்குறாங்க. முத்தழகு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் பண்ணதை நாங்கள் மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தெய்வமே அனுப்புன மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. சரி குழந்தைய தத்து கொடுக்கறதுக்கு எங்கே அஞ்சலியை காணோம், குழந்தைய போட்டு எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. சரி எல்லாரும் போய் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயில் ஃபுல்லாக தேடுறாங்க. ஆனால் அஞ்சலி இல்லவே இல்லை. ஐயோ எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நல்ல நேரம் ஆக போது சீக்கிரம் கரெக்டாக குழந்தைய தத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஓ அப்படியா, சரி இப்போ என்ன பண்ணுறது, எப்படி குழந்தைய தத்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு யோசிக்கிறாங்க. சரி இந்த குழந்தைக்கு உரம் எடுத்தவங்க அவங்களே தெய்வம் அனுப்புன மாதிரி தான் இருக்குது, அவங்களே குழந்தைய தத்து கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க பேச்சு. அதே மாதிரி வராங்க. வந்தவுடனே குழந்தைய தத்து கொடுக்குறாங்க. இந்தாங்க முத்தலுக்கு நான் அந்த குழந்தைய தத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. வாங்கும்போது அப்படியே கீழே குழந்தை விழற மாதிரி இருக்குது. அப்படியே பூமியை வந்து பிடிக்கிறார். ரெண்டு பேருமே சேர்ந்து குழந்தைய தத்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி முத்தழகும் குழந்தைய அவங்களுக்கு தத்து கொடுக்குறாங்க. அப்படியே அந்த குழந்தைய அவங்க கொஞ்சிட்டாங்க. பேச்சு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க முத்தழகு. அந்த குழந்தைக்கு அவ்வளோ முத்தம் கொடுக்குறாங்க. பூமி அப்படியே பார்க்குறாரு. அஞ்சலி ஓடி.